அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். kanni rasi அன்பு நேயர்களுக்கு bhudhan பகவானால் ஏற்படக்கூடிய bhathra yogam. இந்த பத்ர யோகத்தால் kanni rasi உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு அற்புதமான யோக சாதக பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முத முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்திருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. kanni rasi bhudhan ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீங்கள் படிச்சிருந்தா கண்டிப்பாக பெரிய அளவில் நீங்கள் இருப்பீங்க. படிக்காமல் இருந்தால் கூட பகுத்தறிவை வச்சு மற்றவங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய நிலையில நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா அதுதான் உங்களுடைய ராசியோடைய தன்மை. ஏன்னா bhudhan அறிவு சார்ந்தவர், அறிவுக்கு காரகனே bhudhan. அந்த ராசியில் பிறந்த நீங்கள் எப்படி இருப்பீங்க? அறிவு சார்ந்த விஷயங்கள் அருமையாக இருப்பீங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் இருக்கிற இடமே தெரியாது, பொறுமையாக பக்குவமாக இருப்பீங்க. அடுத்தவருடைய பிரச்சனைக்கும் போக மாட்டீங்க. ஒரு பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக அது அப்படியே அறி புத்தியை வச்சு அப்படியே அந்த பிரச்சனையை கிளியர் பண்ணிட்டு ஒதுங்கி போயிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு குணத்தில் இருக்கக்கூடிய kanni rasi நேயர்களுக்கு இப்போ இந்த ஜூன் மாதம் பதினாலாம் தேதி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய bhudhan பகவான் முது மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகும்போது, அதாவது உங்களுடைய ராசிக்கு bhathra yogam bhudhan பகவானால் ஏற்படுதுங்க. இந்த யோகத்தினால் கண்டிப்பாக கடந்த காலத்தில் சிலருக்கு பார்த்தோம்னா வேலையில் வந்து சில பிரச்சனையாகவே இருக்கும். என்னென்னா நல்ல இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த வேலையில் பார்த்தோம்னா ஏதோ ஒரு சில சிக்கல்கள் வந்ததுனால அந்த இடத்தில் நிரந்தரமாக வேலை செய்ய முடியல, வேலை செஞ்சாலும் நல்ல பேர் கிடைக்கல, நமக்கு தேவையான ஒரு அங்கீகாரம் இல்லை, நேற்று வந்தவங்களுக்கு கிடைச்ச மரியாதை ஒரு மதிப்பு தனக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில் வருத்தப்படக்கூடிய kanni rasi நேயர்களுக்கு வேலையில உங்களுக்கு ஒரு நல்ல பேர், ஒரு புகழ், அது மட்டும் கிடையாது, நமக்கு படிப்புக்கு தகுந்த நம்மளுடைய அதாவது உங்களுடைய வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையுங்க. இந்த bhathra yogam இந்த bhudhan பகவான் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படுத்தும். காரணம் என்னன்னா, உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு பத்தாம் இடத்தில், அதாவது தொழில் ஸ்தானத்தில், கர்மஸ்தானத்தில், கேந்திரத்தில் அமைஞ்சிறதுனால ஆட்சி நிலையில் அமைற அமர போறாருங்க. அப்போ அந்த bhudhan இருக்கிற போது வேலையில உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை நீங்க ஏற்படுத்துவீங்க. அறிவு சார்ந்த விஷயத்தை வச்சு தொழிலில் மேன்மை அடைவீங்க, வேலையில வெற்றி அடைவீங்க. சிலருக்கு பார்த்தோம்னா அதாவது நல்ல அறிவு சார்ந்த விஷயத்துல அப்படின்னா கவிதை எழுதுறது, கட்டுரையில் எழுதுறது, சினிஃபீல்டில் இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து தொலைத்தொடர்பு சம்மந்தப்பட்ட நிலையில வேலை செய்யக்கூடியவங்களை, அதே மாதிரி வந்து அரசியல் பேச்சு திறமையை வச்சு வேலை செய்யறவங்க, அதே மாதிரி வந்து உங்களுடைய பேச்சு சம்மந்தத்தில் வக்கீல் சம்மந்தப்பட்டவங்க, இவங்களுக்கு எல்லாமே உழைப்பு அதிகமாக இருக்கும், உங்களுக்கு திறமை அதிகமாக இருக்கும். ரொம்ப நாளாக வந்து தொழிலுக்குன்னு ரொம்ப வேலையில வந்து அக்கறை எடுப்பீங்க. ஆனால் அதுக்கு தகுந்த பலன் கிடைக்காமல் இருந்திருக்கும். ஆனால் அந்த பலன் வந்து அடுத்தவங்களுக்கு நீங்கள் வந்து நல்ல விடிய விடிய யோசிச்சு நீங்கள் வேலை செய்வீங்க. ஆனால் உங்கள் கூட இருக்கிறவங்க ஈஸியாக அந்த காரியத்தை சக்ஸஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, புகழ் அது அடுத்தவங்களுக்கு போய் சேரும். இதனால உங்களுக்கு ஏன் நமக்கு இப்படி நடக்குது அப்படிங்கிறது கூட வருத்தப்படக்கூடிய ஒரு காலகட்டம் இல்லாமல் கடந்த காலத்தில் நீங்கள் சந்திச்சீங்க. ஆனால் அந்த நிலையில் இருந்து உங்களுடைய உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த bhudhan பகவானால் ஏற்படக்கூடிய bhathra yogam. இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு அறிவு மட்டும் கிடையாதுங்க, நீங்க தொழிலையும் பலப்படுத்தலாம், வேலையிலையும் ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வரும், புதிய தொடர்புகள் ஏற்படுத்தும், வெளிவட்டார தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால வேலையில் உங்களுக்கு ஒரு மதிப்பு கூடி வரும். புதிய ஒரு சொந்தமாக தொழில் செய்யலாம்னு நினைச்சா கண்டிப்பா பத்து பேர் வச்சு வேலை செய்யறவங்க ஐம்பது பேர் வேலை வச்சு செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் அமையும். கடந்த காலத்துல நல்ல வேலை போயிட்டு இருந்தது, நல்லபடியா இருந்தது. ஆனால் அந்த வேலை அப்படியே தொழில் மக்கி போயிருச்சு. இன்னைக்கு வேலையை வேலையில் வந்து சொல்கிற அளவுக்கு சிறப்பு இல்லை, நிம்மதி இல்லை, வருமானம் குறைஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வேலையை அந்த தொழிலை நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அதாவது திறமையை வெளிப்படுத்தக்கூடிய, வெளிப்படுத்தணும் ஏற்கனவே வெளிப்படுத்த சந்தர்ப்பம் அமையலை, அடுத்தவங்களுக்கு அமையும், உங்களுக்கு அமையாது. நீங்கள் ஒருத்தருக்கு வழிகாட்டினா அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும், ஆனால் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்திருக்கும். ஆனால் அந்த மாதிரி நிலையில் இருந்து தன்னுடைய திறமை என்ன, தன்னுடைய அருமை என்னன்னு மற்றவங்க புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த bhudhan பகவானால் ஏற்படக்கூடிய bhathra yogam அற்புதத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய புதனா அமைய போகுதுங்க. அதனால முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வளர்ச்சிங்கிறது நிச்சயமா உண்டு. சிலருக்கு பார்த்தோம்னா எல்லாமே நல்லா இருக்குதுங்க, ஆனா குடும்பத்துல சில சிக்கலா இருக்குது. குடும்பத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளினால் என்னால் கவனம் வேலையில முழுமையா செலுத்த முடியல, வேலையில ஒரு உற்சாகமா இருக்க முடியல, நிம்மதி இல்லாமல் சூழ்நிலையா இருக்குது. குடும்ப பிரச்சனைகள் எப்ப தீரும்னு தெரியலைங்க, நாட்கள் தான் போயிட்டு இருக்குது, ஆனா பிரச்சனைகள் குறையில அதிகரிக்குது அப்படிங்கிற ஒரு வருத்தமும் kanni rasi நேயர்களுக்கு சிலருக்கு இருக்கத்தான் செய்யுது. ஆனா இந்த bhudhan பகவானால் ஏற்படக்கூடிய ஆட்சி bhudhan பத்ர குரு, அதாவது பத்ர யோகம் கண்டிப்பா உங்களுக்கு அதிகார பலத்தை மட்டும் இல்லை, உங்களுடைய பேச்சுக்கு ஒரு பலம் வரப்போகுது. உங்களுடைய வார்த்தைக்கு உண்மை என்னன்னு மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய தாக்கம், அதாவது உங்களை யார் மோசம் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அவங்களே விலகி போகக்கூடிய நிலை கண்டிப்பாக உருவாகும். குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு மனக்கசப்புகள் கண்டிப்பாக குறையும். குழந்தைங்களுக்கு தேவையான கல்வியை வளமாக்க முடியும், தேவையான ஒரு படிப்பு கொடுக்க முடியும். அதாவது குழந்தைங்களால உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, அவங்களுடைய புகழ்னால் உங்களுக்கு ஒரு வளர்ச்சி, அதாவது அந்த வளர்ச்சி அவங்களை குசிப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்கள் வாரிசுகளுக்கு தேவையான சில வாய்ப்புகளை உங்களால் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த புதன் பகவானால் ஏற்படக்கூடிய bhathra yogam. ஏன்னா கடந்த காலத்தில் பார்த்தோம்னா குடும்பத்தில் ஒரு மனக்கசப்புகள், குழந்தைங்களுக்கு கூட அதாவது அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவங்க ஏற்று நடந்துகிட்டு இருந்தவங்க கொஞ்ச நாள் இருந்து வெறுப்பாக இருக்கிறாங்க, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம நல்லதே சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருந்தால் சில கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வாரிசுகளால் மனமகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த புதன் பகவானால் bhathra yogam உங்களுக்கு அமைய போகுதுங்க. அப்படின்னா பூ அதே நேரத்தில் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது, அதாவது நிலம் சம்மந்தப்பட்டது, பூர்வீக சொத்து நாள் வழக்குகள் தொடர்ந்துட்டு இருக்குதுங்க, கேஸ் நடக்குது, பிரச்சனைகள் தீர மாட்டேங்குது, அதுக்குன்னு எவ்வளோ செலவு பண்ணிட்டேன், நமக்கு கிடைக்கக்கூடிய சொத்தும் வரல, அந்த பிரச்சனையும் முடியல, இருக்கிற சொத்து நாம் அனுபவிக்க முடியல, மற்றவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, எப்போ நமக்கு வரும் தெரியல, கிடைக்குன்னு தெரியல. இப்போ பார்த்தோம்னா நாம் கடங்காரனா உட்காந்துட்டு இருக்கிறோம், கஷ்டம் மேலே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், கஷ்டங்கள் தீர மாட்டேங்குது, அதிகரிக்குது அப்படின்னு நினச்சி வருத்தப்படக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு சிலருக்கு கண்டிப்பாக இந்த கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யுது. சிலருக்கு யோகமாக தசாபுத்தி நல்லா இருந்தால் அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் தசாபுத்தி பாதிப்புகளாக இருந்ததுன்னா ஆரம்ப காலத்தில் இருந்து இப்போ இந்த ஒரு ரெண்டு வருஷ காலகட்டம் நெருக்கடி. ஏன்னா உங்களுடைய லக்னத்தை உங்களுடைய ராசியிலேயே கண்ணிலேயே கேது பகவான், ஏழாம் இடத்தில் ராகு. ஆனால் அது ஒரு நாலஞ்சு மாசத்துல இருந்து குடும்பத்தில் மட்டும் கிடையாது, பழக்க வழக்கத்திலையும் கூட சில பிரச்சனைகள் வரும். நீங்கள் நல்லதே சொன்னாலும் கெட்டதுன்னு வரும். நட்பு வட்டாரங்கள் எவ்வளவோ நெருக்கமாக இருந்தால் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூட இன்னைக்கு நேருக்கு நேர் ஆப்போசிட்டாக துரோகம் செய்யக்கூடிய அளவுக்கு துணியக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். சிலர் பார்த்தோம்னா ரொம்ப கூட்டாளியாக இருந்தோம், ஒன்றா இருந்தோம், ஆனால் அவங்கள நம்பி நான் கொடுத்தேன், இருந்த பணமெல்லாம் போச்சு, உழைப்பே வீணாக போச்சு. பத்து பேர்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்து இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட கொடுத்தோம், ஆனால் ஒருத்தர் இன்னைக்கு ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க எனக்கு, நான் பத்து பேருக்கு பதில் சொல்ல முடியல, எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியல, வர வேண்டியது வந்தால் தான் நான் சமாளிக்க முடியும், நல்லது நடந்தால் தான் நான் வந்து நிம்மதியாக வாழ முடியும்னு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்க்கக்கூடியவங்களும் kanni rasi நேயர்கள் இருக்கத்தான் செய்கிறீங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நெருக்கடி பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனைகள் இருந்து சில மீண்டு வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். அப்படிங்கிறதுனால இந்த நீங்கள் ஒரு கடினமான முயற்சிகள் எடுங்க. நிச்சயமா இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே சில வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். ஒரு வெளிநாடு தொடர்பு, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்கக்கூடியது, இடத்தினால் இருந்த பிரச்சனை தீர்க்கக்கூடியது, ஏற்கனவே வீடு ஒன்று கட்டினேன் பாதியில் அப்படியே நின்று போச்சுங்க, செஞ்சு முடிக்க முடியல அப்படிங்கிறவங்க புதிய முயற்சிகள் எடுத்து செஞ்சக்கூடிய வாய்ப்புகள் வரும். சிலருக்கு வந்து அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து அதுலேயே இருக்கிறேன், ஆனால் நேற்று வந்தவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, ஒரு மதிப்பு கிடைக்குது, தனக்கு இல்லைங்க அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்களுக்கு நிச்சயமா இந்த பத்ர யோகத்தினால், புத்தி அறிவு கூர்மையினால், உங்களுடைய சிந்தனையினால் கண்டிப்பாக செயல்படுத்தி வெற்றிங்கிற ஒரு நிலை உங்களுடைய திறமைக்கு தகுந்த பலன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வளர்ச்சி உண்டு அப்படிங்கிற ஒரு நிலை இந்த bhudhan பகவானால் bhathra yogam ஏற்பட போகுதுங்க. அப்போ அதனால் கண்டிப்பாக சாதகமாக தான் இருக்க போகுது. இப்போ நான் சொன்னது எல்லாமே கோச்சார பலன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது, இதனால் இந்த bhudhan பெயர்ச்சினால் வரக்கூடிய யோகத்தினால் இப்படி நடக்கும்னு சொன்னேன். இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா நீங்கள் எங்கிட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி பிறந்த தேதி பிறந்த நேரம் முழுமையாக கேட்டு அருமையாக தெரிஞ்சுக்கிட்டு எதிர்காலத்துக்கு தேவையான திட்டங்கள் தீட்டி உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயத்தினால் மேன்மை அடையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.